பள்ளிக்குச் செல்லும் பிள்ளைகளுக்கு அங்கே சில சட்டங்கள் ஒழுங்குகள் இருக்கின்றன. அலுவலகங்களில் வேலை செய்பவர்களுக்கு என்று சில சட்டங்கள் உண்டு. ஒரு நாள் சிறுவன் ஒருவன் தன்னுடைய அப்பாவினிடத்தில் வந்து, உங்கள் நண்பர்கள் பலர் புகைப்பிடிக்கிறார்களே, நீங்கள் ஏன் இப்பொழுது புகைப்பிடிக்கவில்லை என்று கேட்டான். ஒரு காலத்தில் என் நண்பர்களோடு சேர்ந்து புகைப்பிடித்தேன், ஆனால் இப்பொழுது புகைப்பிடிப்பதில்லை, அது தவறு என்று உணர்ந்து கொண்டேன். அந்த புகையினால் உனக்கும் அம்மாவிற்கும் வியாதி வரும் என்பதை உணர்ந்தேன், அதனால் அதை விட்டுவிட்டேன் என்று சொன்னார். உடனே அவன், உங்கள் நண்பர்கள் பலர் குடிக்கிறார்களே, நீங்கள் ஏன் குடிக்கிறது இல்லை இப்போது என்று கேட்டான். அதற்கு அப்பா, உன்னையும் அம்மாவையும் கவனித்துக் கொள்ள நான் வாழ வேண்டும். குடி குடியை கெடுக்கும் என்பதை இப்பொழுதுதான் நான் உணர்ந்து கொண்டேன். எனவே நான் குடிப்பதை நிறுத்திவிட்டேன் என்றார். அப்படியானால் என் மேலும் அம்மாவின் மேலும் உங்களுக்கு உண்மையான அக்கறை இருக்கிறது என்றால், நீங்கள் எப்பொழுது உங்கள் பைக்கில் வெளியே செல்லும் பொழுதும் உங்கள் ஹெல்மெட்டை அணிந்து செல்லுங்கள். அதுதான் எங்களுக்கும் பாதுகாப்பு என்று கூறினான் மகன். ஆம், சட்டங்களுக்கு ஒழுங்குகளுக்கு ஒருவர் கீழ்ப்படிவதால் அது தனிநபர்களுக்கு மட்டுமல்ல, குடும்பத்திற்கும் அது பாதுகாவல் என்பதை ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. இன்று நீங்கள் கீழ்ப்படிவதை குறித்து அலட்சியமாக செயல்படும் சட்டவிரோதமான செயல் என்ன? சற்றே சிந்தனை செய்து பார்க்கலாமா? எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலேயே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலேயே நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்கிறார்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரிகைகளுக்கு அல்ல, துர்க்கிரிகைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்திற்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும் என்றுதான் வேதமும் சொல்லுகிறது. சிந்தித்து செயல்படுவோமா?